நான் ரொம்ப நாள் ஆச்சு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து, நான் வரது கிடையாது. திரைப்படத்தில் நிறைய பாட்டு வந்து பாடத்தை கம்மி பண்ண வரேன். பயம்லாம் கிடையாது, எழுத முடியல அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றத நான் வந்து குறிப்பாக ஸ்டார்ட் பண்ணேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஷார்ப்பாக பேசுவேன், இல்லை எப்பவுமே பேசுவேன், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு காரணம் தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த பாட்டு நான் தான் எழுதி ஆகணும், வேறு மாற்றமே கிடையாது. 108 பற்றி நான் தான் எழுதுவேன். அது எந்த சுரேஷ் டைரக்டர் சார் சொல்கிறப்போ இந்த பாட்டு இது போல் சொன்னார். நான் எனக்கு தேவையான பாட்டு நான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நான் திரைப்படத்தில் ஏதோ இயக்குநர்கள், குறிப்பாக ஃபஸ்ட்டு தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் என்னுடைய சக நண்பர்கள், எல்லா தமிழ் மக்கள் எல்லா சார்பாக ஏதோ ஒரு நல்ல லெவலில் வளர்ந்துன்னு வரேன். நான் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விளம்பரங்களில் நான் வந்து நடிக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக விளம்பரத்தை நடி எந்த நிறைய விளம்பரங்கள் வரும், மாவட்டந்தோறும் வரும், கடைங்க அது இதெல்லாம் வரும். அது அந்த வியாபார சம்மந்தமான விஷயம், உங்களை தாழ்த்தி இன்னொருத்தரை நான் வந்து பாட மாட்டேன், நடிக்க மாட்டேன்னு சொல்லி தவிர்த்துட்டு வரேன். ஆனால் அரசாங்க விளம்பரம் இருந்தால் ஒரு காசு கூட நான் வாங்க நடிக்கிறதுக்கு நான் வந்து முடிவு பண்ணிடுறேன். அரசாங்க விளம்பரம் இதுவரை திரைப்படத்தில் வந்து எந்த விளம்பரத்தில் நடிச்சதே கிடையாது. எதையோ விளம்பரம் கேட்டாங்க. ஆகையால் இது அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமான பாட்டு. இப்போ சமீபத்தில் வந்து நடந்த மே 16 நடந்த தேர்தல் கூட நான் தான் பாட்டு எழுதினேன். வேலூர் மாவட்ட கலெக்டர் வந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்து எல்லா மாவட்டந்தோறும் 100% ஓட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக நிறைய பண்ணுறாங்க, Gana Bala எனக்கு ஒரு ப்ரோக்ராம் தரணும் அப்படின்னு சொன்னார். வேலூரில் ஒரு லைட் மியூசிக் பண்ணி தந்தேன். அவங்க கொடுத்த காசில் ஒரு பகுதி எடுத்து வச்சு லைட் மியூசிக் வந்து 3 ஹவரில் முடிஞ்சிடும் சார், அதில் ஒரு பதிவாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சிடி வந்து ஒன்று பண்ணி தந்தேன். நம்ம தமிழ்நாட்டில் மே 16 5 வருஷம் கழித்து வந்துடுச்சு தேர்தல், நீ எட்டி பார்க்கும் பக்கமெல்லாம் வச்சுருக்கிறோம் பூத்து, ஓட்டை மறந்துடாமல் போடு உனக்கு பிடிச்ச சின்னத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் பட்டனை அழுத்தி வாக்களிக்கிற காலம் இப்போ தான், ஓட்டை பணத்துக்காக விற்பதெல்லாம் ரொம்ப தப்பு தான், கஷ்டப்பட்டு நடத்துகிறாங்க இந்த தேர்தலை, உங்கள் இஷ்டப்படி வாக்களிங்க வந்து நேரில், ஓட்டு உரிமை தான் உனது சுதந்திரம், இந்த முறை போட்டு காட்டு அது 100% அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு எழுதி தந்தேன். அதில் வந்து ரெண்டாவது இந்த ஆம்புலன்ஸ் பாட்டு. நான் கானாலே நிறைய பாட்டெலாம் எழுதியிருக்கிறேன். நான் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறேன். தத்துவ பாடல் நிறைய இருக்குது என்கிட்ட. இந்த அதில் வந்து அதை தொடர்ந்து ஒரு தாயை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். அது பாபு கணேசன் சாரோட படத்தில் வந்துருக்கு அந்த பாட்டு. இப்போ வர பாட்டெலாம் தத்துவ பாடலாக வருது. ஏன்னா எனக்கு நான் ஏற்கனவே சொல்லி இப்போ நிறைய ஆடியோ லான்ச்சில் சொல்லிக்கிறேன். எனக்கு அந்த தண்ணி அடிக்கிற பாட்டு, லவ் ஃபெயிலியர் சாங் தான் வருது. அதுக்கு ஆப்போசிட்டான ஆள் தான் நான். அது எதுவுமே ரெண்டுமே கிடையாது எனக்கு. ஆனால் வருது எல்லாம் பார்த்தா எனக்கு அதான் வந்து.
நானாக அதே மாதிரி தான் கண்ணா லட்டு தின்ன ஆசையால் வந்து பவர் ஸ்டார் அண்ணுக்காக அந்த பாடல் நான் எழுதியிருப்பேன். லவ் லெட்ரு எழுத ஆசைப்பட்டேன் அந்த பாட்டு. சந்தானம் சார் சொன்னார், அவர் டைட்டாக கலாச்சி நீங்கள் பாட்டு எழுதணும் அப்படின்னாரு. உடனே இம்மிடியேட்டாக ஆமாம் உட்காந்து அவர் செம்ம டைட்டாக கலாச்சேன். ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவங்களை நம்பிக்கை நான் வந்து மேலேனாரு. இப்படி வந்து பாட்டு அது மாதிரி நிறைய அதில் மனசுக்குள்ளே எதுவுமே இல்லாத யதார்த்தமாக பாடக்கூடிய பாடல் தான். நான் கேட்டு எல்லாம் எழுதுதான், அனுபவித்து எழுதுறது எதுவுமே கிடையாது. நான் இப்போ இந்த எழுதின பாடல் எல்லாமே, ஆனால் இந்த பாடல் அனுபவித்து எழுதினேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த பாடல் வந்து எல்லா மேடையில் நான் பாடுவேன். எந்த கச்சேரி கூப்பிட்டாலும் இப்போ நான் 108 பற்றி ஒரு பாட்டு பாட்டு தான் மற்ற பாட்டெலாம் பாடுவேன். இல்லை விழிப்புணர்வு பாடலில் ஒரு பாட்டு எனக்கு வந்து கிடச்சிச்சு. ஏன்னா எலெக்ஷன் பாட்டு அடிக்கடி பாட முடியாதுல்ல, அதுக்காக வார வாரம் எலெக்ஷன் வைக்க போகிறேன், வைக்க முடியாது. ஏன்னா இப்போ நானும் எலெக்ஷன் தான் நிற்கிறேன். நான் வந்து 3 தடவை எலெக்ஷனில் வந்து தோற்றுட்டேன். 2006 வந்து ஒரு தடவை வந்து தேர்ட் பிளேஸ் வந்தேன், இண்டிபெண்ட்டாக நின்று. திருப்பி ரீ எலெக்ஷன் 2006 வந்தது. அப்போ 319 ஓட்டில் நான் வந்து தோற்றுட்டேன். டிஎம்கே கிட்டே வந்து தோற்றுட்டேன். தோற்றோன்னே என்னடா இது மாதிரி ஆயிடுச்சு, நம்ம நேர்மையாக நல்லா இருக்கிறோம், நம்மளுக்கு என்ன நிலைமைன்னு பார்த்தா கல்யாணமே பண்ணிக்கூடாதுன்னு நினச்சி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதை கல்யாணம் ஆகிட்டு 2 குழந்தைங்க, அபிமன்யா அபிமன், 2 பசங்க. அப்படியே பார்த்து திருப்பி 2011 கொஞ்சம் மிச்சம் மீதி காசெல்லாம் வச்சு திருப்பி எலெக்ஷன்னா திருப்பி தோக்குறேன். தோற்று என்னடா திருப்பி தோத்துறேன்னு பார்த்தா சினிமாவில் ஜெயிச்சிட்டேன் 2011. ஆனால் இப்போ திருப்பியும் தேர்தல் 2011 ரொம்ப செகண்ட் பிளேஸ், 2 டைம் செகண்ட் பிளேஸ் வந்துக்கிறேன். இப்போயும் இண்டிபெண்ட்டாக நான் வந்து நிற்கிறேன். என்னுடைய வார்டு 72 வார்டில். இந்த டைம் வந்து 2 இருக்குது, ஜெயிச்சா கவுன்சில் ஆகிடும், தோத்தா வேறு எதுவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் 3 ஃபஸ்ட்டு. ஆகல தோல்வி வெற்றி பற்றி பயமே கிடையாது. ஆகல இந்த பாடலை எந்த ஷோ போனாலும் அவங்களோட முதல் நீ பணம் தரியோ தரலையோ இந்த பாட்டை என்னை பாட விடு அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் சிட்டியில் இருக்கிற அத்தனை தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வந்து பாட போகிறேன். நான் ரொம்ப ரசித்து எழுதியிருக்கேன் அந்த பாட்டை. நைட்டும் பகலும் சுற்றுதடா தூக்கம் கெட்டு, நம்ம லைஃப்பை தானே காப்பாற்றுற 108, நடு ரோட்டில் தனியாக தான் மாட்டிக்கிட்டு எங்களை கூப்பிடுற நிறைய பேர் ஃபோனை போட்டு, ஆபத்துக்கு பாவம் இல்லை ஸ்ட்ரக்சரில் தூக்கி போடு, 5 பைசா செலவு இல்லை எல்லாருக்கும் ஐசி வார்டு, ஆம்புலன்ஸு சத்தம் கேட்டால் ஒதுங்கு, எம்மா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு, ஜாதி மத பேதமெல்லாம் பார்க்காத இந்த வண்டி தான், ஆண்டி அரசன் எல்லாருமே மாண்டு போட்டான் ஒன்று தான், சாலையில் ரூல்ஸை தானே யார் ஃபாலோ பண்ணுறான், சாவ போகிற நேரத்தில் சாமியை தான் வேண்டுறான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு எழுதியிருப்பேன். ரெண்டாவது வந்து காடு தந்த உசுறு நல்லா ஜாலி பண்ண தாண்டா, நீ பாதியில் போயிடாமல் வாழணுண்டா ஜோரா, நல்லவனும் கெட்டவனும் ஊருக்குள்ளே தாண்டா, உடல் உறுப்பை தானம் செய்ய சொன்னால் ஓடுறானே ஏன்டா. அவன் வந்து பிள்ளை தண்ணி அடிக்கிற பாட்டியாக இருப்பான், அவன் பிளட்டு ஒன்றும் உதவாது, இருந்தாலும் நான் கொடுக்க மாட்டேனோ.
அவன் உள்ளே போனான்னா 1008 செக் பண்ணி தான் எடுப்பாங்க, அது அவனுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து நான்லாம் தரமாட்டேன். அது நல்லவனும் கெட்டவனும் ஊருக்குள்ளே தான்டா, உடல் உறுப்பை தானம் செய்ய சொன்னால் ஓடுறானே ஏன்டா. வாழும்போது 4 பேர் மதிக்கும்படி வாழணும். நீ தூங்கும்போதும் காலு ரெண்டையும் ஆட்டிக்கின்னு தூங்கணும். இந்த சினிமா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, சினிமாவில் தூங்க விழிப்பாக இருக்கணும், 10 நாள் அமெரிக்கா போனால் அவர் இல்லவே இல்லை அப்படின்றவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் கேள்விப்பட்டு நிறைய சொல்லியிருப்பாங்க. அதனால் வாழும்போது 4 பேர் மதிக்கும்படி வாழணும், தூங்கும்போது காலு ரெண்டையும் ஆட்டிக்கின்னு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுனா, நைட்டும் பகலும் சுத்துதடா தூக்கங்கட்டு, நம்ம லைஃபைத்தானே காப்பாத்துற 108, நடு ரோட்டில் தனியாத்தான் மாட்டிக்கிட்டு எங்களை கூப்பிடுறான் நிறைய பேர் ஃபோனை போட்டு, ஆபத்துக்கு பாவம் இல்லை ஸ்ட்ரக்சரில் தூக்கி போடு, 5 பைசா செலவு இல்லை எல்லாருக்கும் ஐசு வாடு, ஆம்புலன்ஸு சத்தம் கேட்டா ஒதுங்கு, எம்மா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு, ஆம்புலன்ஸு சத்தம் கேட்டா ஒதுங்கு, எப்பா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு. ஆண்டி அரச எல்லாருமே மாண்டு புட்டா ஒண்ணுதான், சாதி மதம் பேதமெல்லாம் பார்க்காது இந்த வண்டிதான். சாலையில ரூல்ஸை தானே யாரு ஃபாலோ பண்ணுறான், சாக போற நேரத்தில் சாமியத்தான் வேண்டுறான். ஆடிக்காரு அம்பாஸ்டரு எல்லாம் இதுக்கு கீழே தான், ஆடிக்காரு அம்பாஸ்டரு எல்லாம் இதுக்கு கீழே தான், நாடி துடிப்பு நின்று புட்டா எல்லாருமே மேலதான். ஆம்புலன்ஸு சத்தம் கேட்ட ஒதுங்கு, எம்மா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு. காடு தந்த உசுறு நல்லா ஜாலி பண்ண தாண்டா, நீ பாதியில போயிடாம வாழணுண்டா ஜோரா. நல்லவனும் கெட்டவனும் ஊருக்குள்ள தாண்டா, உடல் உறுப்பதானம் செய்ய சொன்னா ஓடுறானே ஏண்டா. வாழும்போது 4 பேரு மதிக்கும்படி வாழுடா, வாழும்போது 4 பேரு மதிக்கும்படி வாழுடா, தூங்கும்போது காலு ரெண்டையும் ஆட்டிக்கின்னு தூங்குடா. ஆம்புலன்ஸு சத்தம் கேட்ட ஒதுங்கு, எம்மா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு. இந்த பாடல் வந்து 2 சரணம் 3 கூத்துனா நல்லா எழுதிருக்கலாம், 3 சரணம் தந்தா நல்லா எழுதியிருப்பேன். ஒரே ஒரு விஷயம் 108 பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது, யார் யார் உருவாக்குனாங்க, எல்லாருக்கும் பயன்படுது. அது ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து இப்போது நான் கார் இல்லை என்கிட்ட இருந்த ஒரு காரை வந்து நல்ல ரேட்டுக்கு பேசி விற்றுட்டேன். நான் பைக்கில் தான் வந்திருக்கேன். நான் ஃபுல்லாக நான் சந்தோஷமாக மக்களோட ஜாலியாக பைக்கில் எடுத்து என்ஜாய் பண்ணுறேன். காலேஜிலேருந்து பழக்கமாயிடுச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் பார்த்த விஷயத்த சொல்கிறேன். 108 சம்மந்தமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 வீலரில் வருவாங்க, அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே ஒரு 50 பேர் போகிறோம், அந்த வழியை ஃபாலோ பண்ணி. அது வந்து முதல் தவறு. ஆம்புலன்ஸ் வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்காக போகக்கூடிய விஷயம். அப்புறம் நீ கொஞ்சம் அவன் நிறுத்தினானா நீ அந்த ஆம்புலன்ஸ் ஏற வேண்டியது தான், அவர் வழி கிடையாது.
ஏன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடி போகக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இந்த சைரன் போட்டோம், அது பின்னாடி 20-25 பேர் சீக்கிரம் போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு. சீக்கிரம் போயிடலாம், அவன் நிறுத்தினானா ரொம்ப சீக்கிரமாக போய்டுவேன் நீ மேலே அவ்வளோ ஈஸியாக. அது ஒன்று. ரெண்டாவது வந்து எல்லாருமே ஆம்புலன்ஸ் எட்டி எட்டி பார்க்குறாங்க, உள்ளே ஆளுகிறாங்களா இல்லையான்ட்டு. அது கிடையாது, ரெண்டுத்துக்கும் ஆம்புலன்ஸ் தேவை. முதல்ல போய் கொண்டு வரதுக்கு தான் அவசரம். நீ வண்டி காலியாக இருந்தால் டிரைவரை முறைக்கக்கூடாது, டிரைவரை திட்டக்கூடாது. அவன் உயிரை காப்பாற்ற போகிறான். காலியாகுதானே அவனை போய் காலியாக நகர் ஏன்டா சைரன் போய் கேட்கக்கூடாது. காலியாக அதுதான் முக்கியம். போய் அவனை செக்யூர் பண்ணி அவனை வண்டியில் போட்டால் தான் அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாற்ற முடியும். ஆகையால் அந்த வண்டி யாரும் எட்டி பார்க்க வேணாம். காலியாக இருந்தாலும் அதில் ஆள் இருந்தாலும் அது கண்டிப்பாக நம்ம வழி விட்டு தான் ஆகணும். அது ஒன்று. வண்டி பின்னாடி தயவுசெய்து வந்து யாரும் ஃபாலோ பண்ணி போகணும். ஒரு 4-5 பேர் சேர்த்தா தான் இதை திருந்தன்னு நினைக்கிறேன். திருந்தாது. ஏன்னா இதான் உண்மை. அது ஒன்று பார்த்தா ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஆகையால் இந்த ரெண்டு விஷயத்தை என்னால் எழுத முடியல, இருந்தாலும் நேரடியாக சொல்லிட்டேன். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இந்த உலகமும் இருக்கின்ற தமிழ் மக்களும் இந்த பாட்டை கொண்டு போங்க. என்னுடைய தரப்பு நான் பணம்லாம் வாங்கிட்டேன், நல்ல சம்பளம் சூப்பராக கொடுத்தாங்க. வாங்கியிருக்கக்கூடாது, இந்த பாட்டுக்கு வாங்கியிருக்கக்கூடாது. அந்த நேரம் கொஞ்சம் டைட்டான சூழ்நிலை என்ன பண்ண முடியாது, அவர் போட்டு வாங்கிட்டேன். என்ன பண்ண, வாங்கக்கூடாதுன்னு எல்லா படத்தையும் நினச்சின்னு இருக்கிறோம். பார்த்துலாம் பார்த்துலான்ட்டு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்த பேருக்கு அப்புறம் கம்பெனி விசாரிச்சு எப்படிங்கிறாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்களா, மியூசிக் டேரக்டர்கிட்ட பேசிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக பண்ணி கொடு சார் அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. ஆகையால் வேறு எதனா ஒரு வகையில் கண்டிப்பாக சுரேஷ் அண்ணன் நான் உதவி பண்ணுறேன். இந்த படம் ஹிட் ஆகிடும். அடுத்த படத்துக்கு நான் எனக்கு கன்செஷன் பண்ணி தள்ளுபடி பண்ணித்தரேன். ஏன்னா இப்போ கிடையாது, இப்போ இந்த சூழ்நிலை காசு இப்போ கிடையாது. இப்போ அதான் மேட்ரு. இன்றைக்கி இருந்தால் ஒரு 50,000 கொடுத்துட்டு கூட போயிடலாம் வாங்கின காசை. இன்றைக்கி எதுவுமே தர முடியாது. அந்த சூழ்நிலை மாட்டிங்கிற எல்லாமே. ஆகையால் வாய்ப்பளித்த SMS movies தயாரிப்பாளர் எல்லாருக்கும், இயக்குனர் சுரேஷ் சீதாராமனுக்கும், இசையமைப்பாளர் கணேஷ் ராகவேந்திரனுக்கும் மற்றும் இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை டெக்னீஷியன், ஹீரோ, ஹீரோயின், இங்கே வந்திருக்கின்ற எல்லா சகோதரர்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக்கொண்டு, இந்த திரைப்படம் என் பாட்டோடு சேர்த்து நல்லா ஹிட் ஆகிறதுக்கு வந்து இங்கே வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.